பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணு என்கிற ஒருவர் அவர் என்ன சொன்னார்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் காரணமாகத்தான் இந்த பிறவியில் மனிதன் உடல் குறைபாட்டுடன், உறுப்பு குறைபாட்டுடன் பிறப்பதாக ஒரு அபத்தமான பொய்யான, தமிழ் சித்தர்கள் எவருமே சொல்லிடாத, தமிழ் ஞானிகள் எவருமே சொல்லிடாத, தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எவருமே சொல்லிடாத, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்லிடாத ஒரு கருத்தை ஒரு பொய்யாக, தவறாக, புரட்டாக இவர் திரித்து கூறியிருக்கிறார். நீதிமன்றத்திலோ அல்லது காவல்துறையிலோ அவர் வாக்குமூலம் கொடுத்தபோது சித்தர்கள் எம்மிடம் நேரடியாக வந்து பேசுகிறார்கள், அவர்கள் வழிகாட்டுதலின்படி தான் செய்கிறேன் என்று தான் செய்த இந்த குற்றத்தை சித்தர்கள் மீது போட்டிருக்கான். எவ்வளவு ஒரு அடிமுட்டாளாக இருந்தால், எவ்வளவு பெரிய ஒரு அறிவு கட்டவனாக இருந்தால் இப்படி ஒரு சொல்லை அவனால் சொல்ல முடிகிறது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்றாரு, திருமூலர் இயற்றிய பாடல்கள் 8000 8000 என்று சொல்கிறாங்க. அதில் 3000 பாடல் தான் கிடைச்சிருக்கு, இன்னும் 5000 பாடல்கள் நமக்கு கிடைக்கல. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அந்த கிடைக்கப்பெற்ற அந்த பாடலில் வந்து கருக்கிடை வைத்தியம் 620 அப்படிங்கிற ஒரு பாடல். 620 அப்படி அந்த பெயரே வந்து 620ங்கிற பெயர்லேயே வந்து திருமூலர் பெருமான் பாடல் எழுதியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண் பெண் சேர்க்கையினால் எழக்கூடிய அந்த மனித உடல், பிறக்கக்கூடிய மனித உடல் எப்படி பிறக்கிறது, எப்படி கரு உற்பத்தி ஆகிறது, என்ன குறைபாட்டின் காரணமாக உடல் வந்து உறுப்பு குறைபாடுகளுடன் பிறக்கிறது, அல்லது ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத மூன்றாம் பாலினமாக ஏன் பிறக்கிறது என்பதற்கு திருமூலர் சித்தர் பெருமானார் தெள்ளத் தெளிவாக தமது பாடல்கள் மூலமாக சான்றுகளை அளித்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் தான் இந்த பிறவியில் நீ இப்படிலாம் உடல் வந்து அடையுதுன்னு சொல்லவே இல்லை. இதைத்தான் சொல்ல வர்றோம். தமிழருடைய மெய்யியல் சித்தரியல் என்பது முழுக்க முழுக்க அறிவியல், இயற்கை அறிவியல். மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் ஊமையாம், மாதா உதரத்தில் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே. அப்படின்னு என்ன சொல்றாங்க? தாயும் தந்தையும் கூடும்போது தாயிராரின் வயிற்றில் மலம் துப்புரவாக கழியாமல் வயிற்றில் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை மந்தமாக இருக்கும். இதேபோல் சலமான சிறுநீர் துப்புரவாக கழியாமல் வயிற்றில் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாயிருக்கும். இரண்டு வகையான அசுத்தங்களும் சம அளவில் இருந்தால் பிறக்கும் குழந்தை குருடாக இருக்கும். மேற்கூறியவையாவும் தாயின் வயிற்றில் தோன்றும் சேய்க்கே என்றறிந்து கொள்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.